29 லட்சம் ரூபாய்க்கு நம்ம ஆலங்குளத்தில் வேற வீடே இல்லைங்க. இந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. அது வடக்க பார்த்து தலைவாசல் இருக்குங்க. சூப்பராக இருக்குது வீடு பாருங்கள். 2.5 சென்ட் லேண்டில் 750 ஸ்கொயர் ஃபீட்டு. போர்லாம் நல்லா சரியான ஆழமாக நீர்மூழ்கி மோட்டர் போட்டு கட்டப்பட்டிருக்கு. வடக்க பார்த்த வீடு. வெளியே அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 பெட்ரூம் இருக்குது. உள்ளேயும் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பெட்ரூம் பாருங்க. போர் எல்லாம் போட்டு வாஸ்துபடி பக்கவாக இருக்குங்க. ஜம்பு இருக்குங்க. அதனால பிரச்சனையே இல்லை. தண்ணி நல்ல தண்ணி விழுந்தா நல்ல தண்ணி கனெக்ஷனுக்கும் வச்சுட்டாங்க. பைப்பு எல்லாமே பாருங்க. இபி சர்வீஸ் எல்லாமே முடிஞ்சிட்டு வந்தீங்கன்னா ரெடி டு யூஸ் தான்.
வடக்க பார்த்த வீடுங்க. அழகான வீடு. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க குறைஞ்ச பட்ஜெட்டில். ஏன்னா 29 லட்சம் அந்த ரேஞ்சு 30 லட்சத்துக்கு கீழே கிடைக்குமான்னு கேட்டே இருந்தீங்க. தரமாக நமக்கு வீடு அமைஞ்சிருக்குங்க. வந்து பாருங்கள். உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். பிடிச்சா மட்டும் எடுங்க. எந்த வீடுனாலும் வந்து பாருங்கள். பார்க்க வந்து இந்த ரூம் ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. நல்லா ஸ்பேஸ் எல்லாம் நல்லா அருமையாக ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு இபி சர்வீஸ்லேருந்து எல்லாமே வாங்கியாச்சுங்க. வந்தீங்கன்னா நீங்கள் தங்குறது மட்டும்தான். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11. அது மட்டும் இல்லாமல் பீரோ மாரி செட்டஃபாக கபோர்டு ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிட்டுங்க. மேலேயும் பட்டுறீங்கன்னா நல்லா சேஃப் செல்ஃபில் நல்லா நிறைய திங்ஸ் வைக்க அளவு ஸ்டோரேஜ் உள்ள இது பண்ணியிருக்காங்க. அடுத்த பெட்ரூம் பார்க்க போகிறோம். 2 பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11. இதுக்கும் பீரோல் மாரி எல்லாம் செட்டப் பண்ணி அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. ஆலங்குளத்தில் மெயினான லொக்கேஷனில் சுற்றி சுற்றி வீடுகள் நிறைந்த இடங்க. வந்து பாருங்கள். லொக்கேஷன் தரமாக இருக்கும். நிறைய பேர் லோன் எலிஜிபிளும் இருக்குங்க வீட்டுக்கு. அருமையான வீடு. நேரில் உட்காந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். ஓனர் 30 லட்சம் சொல்லி போடுங்க சொல்லி தம்பின்னு சொன்னார். அண்ணே வாங்க, முடிஞ்ச அளவு குறைச்சி தான் போட்டிருக்கேன் ஓனர் சொன்ன ரேட்லேருந்து. வந்து வாங்க, நேரில் உட்காந்து பேசுவோம். வீடு கண்டிப்பாக பிடிக்கும். கிச்சனும் பாருங்கள். கிச்சனும் நல்லா ஸ்பேஸ் இருக்குது. வெளியும் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. தண்ணி நல்ல பைப் தண்ணி கனெக்ஷன் எல்லா வசதியும் இருக்குங்க. ஆலங்குளம் மெயினான லொக்கேஷனில் தரமான வீடு. நல்லா சூப்பராக ஸ்பேஸ். வெளியே உள்ள பாத்ரூமுக்கும் நல்லா ஸ்பேஸ் நல்லா இருக்குது. மேலே போய் பார்ப்போம்.
மேலே போவோம். மேலே வந்து பார்த்தோம்னா தலைச்சங்கல் எல்லாம் போட்டு எல்லா வேலையும் பக்காவாக முடிஞ்சிட்டு வாஸ்துபடி பக்காவாக கன்னி முக்கில் தண்ணி டேங்க் வச்சுட்டாங்க. துணி காய போடுறதுக்கு உங்களுக்கு இந்த பைப்பு வச்சுட்டாங்க. நீங்கள் இதிலேருந்து ஒரு கயிறை மட்டும் கட்ட போதும், எல்லாமே வச்சுட்டாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா மலை கோயில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தெரியுது. ஆலங்குளம் மெயினான லொக்கேஷனில் வீடு கொண்டாந்துருக்கோம். 29 லட்ச ரூபாங்கிறது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. ஓனர்கிட்ட உட்காந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம் வாங்க. அண்ணாச்சி தான் வீட்டு ஓனரு. அதனால் பக்கத்தில் வந்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிருவோம். உடனே கால் பண்ணிவிட்டு அந்த எந்தெந்த வீடு வைக்கலாம் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படின்னா கரெக்டாக வீடை கொண்டாந்து காட்டுவாங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணால் தான் வீட்டை உடனே நீங்கள் பார்க்க முடியும். ஒரு செகண்டில் பார்த்துடலாம். வீட்டை பார்க்கணுன்னா உடனே கிளம்பி வந்துருங்க ஆலங்குளம். ஃபோன் அடிச்சுட்டு வாங்க, அவ்வளோதான். ஃபோன் அடிச்சு வாங்க, 10 நிமிஷத்தில் உடனே வீடை பாருங்கள், ஓனரை உடனே பாருங்கள், உடனே முடிங்க, சீக்கிரம் முடிஞ்சிடும். பண்ணிடு.